ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு மேரேஜுக்கு டென் தௌசண்டில் என்னென்ன பேக்கேஜ் கொடுக்குறோன்னு பார்க்கலாம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா saree draping கொடுக்குறோம். அது கூட பார்த்தீங்கன்னா ஆரி ஒர்க் கொடுக்குறோம். ஸோ இது நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா mehendi கொடுக்குறோம். ஸோ mehendi அவங்க கேட்குற டிசைன்ஸ்லேயே வந்துட்டு பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதுலேயும் வந்துட்டு ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு அண்ட் எல்போவோடு வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேக்கப் வந்துடும். ஸோ ஜுவல்ஸ் வந்துடும். ஜுவல்ஸ் கூட சேர்த்து மேக்கப் வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா hair do, face makeup and வந்து அவங்களுக்கு saree draping. So எல்லாமே வந்து செட்டாக வந்து காம்போவாக கொடுக்குறோம். ஸோ மேக்கப்புமே நீங்கள் அவங்க கேட்குற மாதிரி, ஸோ லைட் லைட்டாக வேணும்னா லைட்டாக கொடுப்போம். அண்ட் ஹெவியாக வேணும்னா ஹெவியாக. ஸோ இந்த கஸ்டமர் பார்த்திங்கன்னா லைட்டாக தான் சொல்லியிருந்தாங்க. அண்ட் வந்துட்டு இவங்க கொடுத்த டிசைனில் தான் வந்துட்டு மெஹந்தியுமே நம்ம போட்டிருக்கோம். ஸோ mehendi எப்படி இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு வந்து இதே மாதிரி booking full mehendi, aari work and வந்துட்டு மேக்கப் எல்லாமே சேர்த்து நீங்களும் உங்களுக்கு டென் தௌசண்ட்குள்ளே வேணும்னா என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.